Hi my friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்தியான வாழைப்பூ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஃப்ரெஷ்ஷான வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கோம். இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். வாழைப்பூவை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் சைடில் வெள்ளை கலரில் லீஃப் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 3/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்து கழுவி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 6-7 சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவை குக்கரில் சேர்த்துக்கலாம். வாழைப்பூ மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னா இந்த ரெசிபியை ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ கழுவி வச்சுருக்க பாசிப்பருப்பு உள்ளே சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்குவோம். கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு டம்ளர் தண்ணி நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 4 விசில் வரட்டும். விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இப்போ வாழைப்பூ கூட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். துவர்ப்புத்தன்மை இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூட்டு இப்போ ரெடி ஆயிருச்சு. நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்து எடுத்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சூடானதும் கடுகு, கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா சேர்த்து வதக்கி விட்டுருவோம். தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம Dk healthy foods சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.